Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Fish Tawa Fry தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து தவா ஃப்ரை வந்து பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் ஒரு தட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு வந்து ஃபிஷ் இருக்கோ அந்த அளவுக்கு மசாலா வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும், நம்மளுக்கு வந்து காரமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் காரமாக அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணும் போதே வந்து நிறைய பேர் வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணியிருப்பீங்க. நான் இந்த டைம் மசாலாக்காகவும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சீரக பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கோங்க. அது நீங்கள் வந்து சீரக பொடி சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா வந்து மிளகாய் பொடியை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல 2 டேபிள் ஸ்பூனுக்கும் நீங்கள் வந்து மேலே வந்து சேர்த்துக்கோங்க. நான் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து இருக்கும் இந்த மிளகாய் பொடி, நான் வந்து அதை வந்து சேர்த்துருக்கேன். மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வந்து நம்மளுக்கு ஃபிஷ்ஷில் வந்து ஒட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இங்கே அரிசி மாவு சேர்த்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபிஷ் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லாவே ஃபிஷ்ஷில் வந்து ஒட்டும். இப்போ வந்து ஒரு அரை வந்து லெமன் வந்து சேர்த்துருக்கேன். லெமன் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு புளிப்பு சுவை வந்து அதில் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து தவா ஃப்ரைக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பைண்டிங்காக தான் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். நான் வெறும் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்கள் கையாலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து டேஸ்ட்டும் இந்த டைமில் வந்து பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஓகே, இல்லைனா வந்து கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து எந்த பதத்துக்கு வந்து நான் வந்து அந்த மசாலா வந்து பிசைகிறேன் அப்படின்னு பார்த்துங்க. நான் ரொம்ப திக்காகவும் மசாலா பிசைய மாட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணும் போது ஓவராக தண்ணியும் ஆகிடக்கூடாது. நம்மளுக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷில் வந்து தடவும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷில் அப்படியே ஒட்டணும். அந்த அளவுக்கு பதத்துக்கு நம்ம வந்து இந்த மசாலாவை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபிஷ்ஷில் வந்து நம்ம வந்து தடவிட்டு அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக வந்து அந்த மசாலா தட்டிலேயே அடுக்கி வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நல்லா ஊறணும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவா ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கபாப் வந்து நம்ம போடுவோம் இல்லையா, சிக்கன் 65 வந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து மசாலா கோட் பண்ணி எண்ணெயில் நிறைய எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவாங்க. பட் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து தவா ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு தவாவில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதை வந்து காய வச்சுருக்கேன். அது காஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து நம்ம வந்து ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். ஃபிஷ்ஷு குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் இந்த ஃபிஷ் மசாலாவில் வந்து என்னெல்லாம் சேர்த்தேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுவும் இந்த ஃபிஷ் குழம்போடு வச்சு சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.